ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லுகிற காரியம், நீங்கள் கவலைப்படாதிருங்கள். இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது ஐந்து ஆறு முறை மீண்டும் மீண்டும் ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் விசேஷித்தவர்கள், உங்களுடைய தேவை இன்னதென்று பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபம் எழுதும் பொழுது பிலிப்பியருக்கு அவர் இப்படி எழுதுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவன் மீது உங்களுடைய நம்பிக்கை வையுங்கள். பேதுரு நிருபம் எழுதும்போது சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். இதிலிருந்து நாம் படிக்கிற காரியம், நம்முடைய எல்லா கவலைகளையும் நம்முடைய எல்லா பாரங்களையும் நம் ஆண்டவருடைய சமூகத்தில் தெரியப்படுத்த அவர் வாஞ்சிக்கிறார். நம் ஆண்டவருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை அவர் மிக சுலபமாக நமக்கு அனுகூலமாக மாற்றி தந்திட அவரால் முடியும். எனவே கடந்து போகிற இந்த கடினத்தின் பாதையில் அவர் மீது உங்களுடைய கண்களை பதித்திடுங்கள். அவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுங்கள். அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லுங்கள். அவர் இந்த காரியத்தில் எனக்கு ஜெயத்தை தருவார் என்று சொல்லி ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே ஜெயத்தை காண்பீர்கள். சூழ்நிலைகள் மாறும். கர்த்தரை நீங்கள் துதிக்கத்தக்கதாக உங்கள் வாழ்க்கையிலே அவருடைய கரம் அற்புதம் செய்யும். விசுவாசித்திடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.